அஸ்ஸலாமு அலைக்கும். இதுதாங்க அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அடக்கஸ்தலம். அதுக்கு பக்கத்துலேயே அபூபக்கர் சித்திக், அதுக்கு பக்கத்துலேயே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடையது. இது வந்து லொஹர் தொழுகை, அதுக்காக நாங்கள் போயிட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதான் சொன்னேன், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, இங்கே படிக்கிற 2 ரக்காத் வந்து 50,000 நன்மைகள் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதனால் அங்கே இப்போ நாங்கள் வந்து லொஹர் தொழுகைக்கு போயின்னுருக்கோம். எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இதுவும் வந்து மஸ்ஜிதுல் ஹரம் மாதிரி இதுவும் ரொம்ப பெருசு தான். இது வந்து ஒரு டைம் வந்து நம்ம படித்தோன்னா 10 லட்சம் பேர் அதுக்குள்ளே படிக்கலாம், அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இது பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்ரத் வந்து பயான் பண்ணிகிட்டு இருந்தார். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு அப்புறம் யாரை வந்து ஹலீஃபாவை வந்து தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றத இதை பற்றி நாளைக்கு பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நேற்று எபிசோடில் சொன்னாப்புல முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்துக்கு பிறகு யாரை வந்து ஹலீஃபாவாக தேர்ந்தெடுக்கிறது இருந்துச்சு. இந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதனா மஷூரா பண்ணால் இங்கே தான் வந்து பண்ணுவாங்க. அதை பற்றி தான் எங்களுக்கு வந்து இந்த ஹஸ்ரத் வந்து பயான் பண்ணிகிட்டு இருந்தார். அபூபக்கர் சித்திக்கு இந்த செய்தி கேட்டதும் அவர் என்ன பண்ணார், ஒரு கையில் உமர் அவர்களையும் இன்னொரு கையில் வந்து அன்சாரிகளின் ஒருவரையும் 2 பேரையும் கையை பிடிச்சிட்டு வந்து அங்கே வந்து அடுத்த ஹலீஃபாவுக்கு வந்து யாரை வந்து தேர்ந்தெடுக்கிறது சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தார். எப்பவுமே ஒரு தேர்ந்தெடுக்கிறதுனா அங்கே ஒரு எதிர்ப்பு இருந்தாலும் தீரும். அதனால் அந்த எதிர்ப்புகளில் ஒருவரையே வந்து என்ன பண்ணார், அழைச்சிட்டு கையோடு அழைச்சிட்டு வந்தார். இந்த அடுத்த ஹலீஃபா யார் அப்படின்றத அங்கே இந்த இடத்துல நின்று தான் வந்து அவங்க வந்து முடிவெடுத்தாங்க. அதை பற்றி தான் எங்கள் வந்து ஹஸ்ரத் இங்கே சொல்லிட்டு இருந்தார். இதோட கண்டினியூவேஷன் அடுத்த பாட்டில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.